ஐயா என்ன இன்னைக்கு கருப்பு சட்டை? எப்போதும் வெள்ளை சட்டை போட்டு வருவீங்க, வெள்ளை உள்ளம் கொண்டவரா? இன்னைக்கு என்ன கருப்பு சட்டை?
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
கலர்ல என்ன இருக்கு? கலர்ல என்ன?
கலர்ல ஒன்றும் இல்லை. நான் என்ன நான் வந்து சார் என்னை கொஞ்சம் பேச விடுங்களேன்.
எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
எதுக்கு உடனே அவங்க என்ன வேணாலும் கேட்கட்டுமே.
செப்டம்பர் பதினேழு ஏழு ஒன்று எட்டு எட்டு வந்து கட்டத்துல சனி
குருவால் பார்க்கப்படுகிறது. ராசி அதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள் என்பதால் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய அற்புதமான நாள் என்று இதை சொல்லலாம்.
ஜோதிடம் பார்க்கிறார் பாத்தியா? எப்பங்க நீங்க ஜோதிடரா மாறினீங்க?
ஏன் கற்போட இருக்க கூடாதா? கற்போட இருக்க கூடாதா? யார
அறிவு கட்டவனே ஏண்டா அவரை வம்பு இழுக்கிறியா? இவன் இப்படிதான் மூர்த்தி ஏதாவது வம்புழுத்து விட்டுருவேன்.
உண்மைதாங்கய்யா.
என்ன உண்மை?
ராமசாமி கூட சொன்னாரு.
நான் சட்டத்தை படிச்சு பார்த்தேன். இது பயமா இருக்குல்ல? ஏன்னா நீங்க எல்லாம் சீமானுடைய தம்பிகள் தும்பிகளால இருக்கீங்க.
அந்த பயம் இருக்கணும்டா.
பக்கத்து
கேள்வி கேட்டா சீமான் தம்பிகளா?
இல்ல பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு, ஏற்கனவே பாஞ்சு வருவாரு. அவன் பாப்பான் தான் மேல இடத்துல அங்க உட்காந்துருப்பான். அவன் கையெழுத்து போட்டா தான் போக முடியும், புரிஞ்சுக்கோ.
ஐயா தண்ணி வச்சு குண்டிய கவனமா இல்லையா? அதையா சொல்லுங்க.
கோவணத்தை கட்டிக்கிட்டு இருந்தீங்க.
குண்டிய கவனமா இல்லையா?
ஏன் குண்டிய கழுவுவீங்க, இல்லைன்னா கல்ல எடுத்து தொடச்சு போட்டு போவீங்க. அந்த காலத்துல ஆமா ஆமா, தண்ணி ஊத்துனாரு, நீங்க கழுவிக்கிட்டீங்க.
பெரியார் வந்து தண்ணி எடுத்து ஊத்துனாரு.
ஆமா.
ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா.
இதையெல்லாம் இருபது வருடத்திற்கு முன்னாலே மேடையில் பேசியவர் எங்க ஐயா சாமுவேல் பறையர்.
ஓ அப்படியா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ரெட்டைமலை சீனிவாசன் தீர்மானம் கொண்டு வந்து சட்டம் போட்டு வீதிகளில் போறாரு நான் பாருங்கன்னு.
ஆமா.
இவர் புடுங்கினார் பெரியார்.
ஐயோ, ஒரே தமாஷு.
இவர்களெல்லாம் போராளிகளாக இருக்கிற பொழுது இவர் பொறுக்கித்தினதா சொல்றாங்க. கோமாட்சி நாயுடு இந்த அம்மாளை ஆசை நாயியாக வைத்திருந்ததால் இந்த இடத்தை அவருக்கு பரிமாற்றம் செய்கிறார், கொடுக்கிறாருன்னு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பத்திரப்பதிவு பண்றான்.
நீங்க நீங்க கட்சி வழக்குன்னா உங்களோட நிப்பாட்டுங்க. எங்கள்கிட்ட எதுக்கு வரீங்க? எங்கள்கிட்ட எதுக்கு? எங்க தலைவர்களை பத்தி நீங்க பேசுறதுக்கு நீங்க யாரு பேச வேண்டியது?
பத்தி பேசுவதற்கு தெலுங்கு
யாருங்க தமிழ? யார் தமிழ?
நாங்க.
நீங்க எல்லாம் உண்மையான உண்மையான தமிழர்கள். நீங்க எல்லாம்
நாங்க ரெண்டு பேரும். நீங்க
நான் தான் தமிழன்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா, நான் ஸ்டிக் தலையா.
நீங்க எல்லாம் வந்து இங்க பாரு, என்னடா ஆதாரம்?
ஆதாரம் காட்டுங்க.
வா ஆதாரம், பாத்ரூம் வா காட்டுறேன்.
எங்களுக்கு பொறுத்த மட்டும் நாங்க எல்லாம் தாய்மொழி தமிழ் தான், புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
இப்போ கோவை ராமகிருஷ்ணன் போய் அப்பா தெலுங்குல நீ உங்க தாய்மொழி என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவாரு?
ஆ தெலுங்குன்னு நான் சொல்லுவாரு. நான்
என்ன ரொம்ப திட்டவும் முடியல.
கேட்கறதுக்கு சொல்லுங்க, நான் சொல்லுவாருன்னு தான் கேட்கிறேன்.
ஆ
உடனே ஆமா, இந்த நிமிஷம் வரை நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம்.
தெலுங்குகளா?
தெலுங்கர்கள் இல்ல, திராவிடர்கள், திராவிட தெலுங்கர்கள்.
ஆ
திராவிட கட்சினா என்ன முறை?
திராவிட தெலுங்கர்களா?
ஆமா, திராவிட தமிழர்கள்.
ஐயா ஒன்று முடிவு பண்ணுங்க ஐயா, இல்லை சீட்டாவது எழுதி கொடுங்க. நீ தமிழரா தெலுங்கரா?
இங்க பாருங்க, நாங்க வந்து திராவிட தமிழ் தெலுங்கர்கள்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
அந்த தெலுங்குகளா?
திராவிட. நீங்க இதெல்லாம் பேசி பேசி தான் பல ஆம்னி பஸ்கள் நாட்டில் ஓடுது.
ஆம்னி பஸ் தெரியுதா? தெரியுமா தெரியாதா? அதாச்சும் ஆ அசிங்கமா பேசல, உண்மையை பேசுறாரு.
லூசு பல, அவர் தான் அசிங்க அசிங்கமா பேசுறாருன்னா என்ன உண்மையை பேசுறாரு?
உங்களுக்கு உண்மையை பேசுறப்பல அசிங்கமா தெரியுமே.
உண்மையை சும்மா
ஒரு கூட்டம் போடுறாங்க, எல்லாம் வயசு பொம்பளை பிள்ளைங்களாம் உட்காந்துருக்குங்க. இப்போது பெரியார் உயிரோடு இருந்தால் யார் அவரை கல்யாணம் முடிச்சுப்பீங்கன்னு தப்பு தப்புன்னு ஒரு அஞ்சாறு இப்படி தூக்குது கையை,
ம் ம் ஐயா பேர் சொல்லியிருந்தா எத்தனை கை தூக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அட்ரஸ் தேடி வந்துட்டு இருப்பாங்க.
என்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு, எல்லாத்திட்டையும் தான் இருக்கு.
ஏன்கிட்ட இருக்கா? ஏப்பா என்கிட்ட
இருக்கு.
போடா மூஞ்சியும் முகர கட்டையும்.
தமிழுக்குள்ள திராவிடம் இருக்கு, தெலுங்குக்குள்ள திராவிடம் இருக்கு, கன்னடத்துக்குள்ள இருக்கு.
அப்புறம் பெரிய இவரு உங்க தலைவர் சொன்ன மாதிரி பாவாடை தூக்கி பாருன்னு சொல்லுங்க. திராவிடத்தின் பேரால் ஏமாத்துகிறார்கள் என்று சொன்னால் முதல் முதலில் கடையை போட்டவர் அவர் தான். இவங்கெல்லாம் பிரான்ச்சு தான்,
ஓ, அவர் தான் மெயின் பிரான்ச்.
அவர் தான் மெயின் பிரான்ச்சு. இந்த ப்ராடக்டோட பேட்டன் ரைட் அவர்கிட்ட தான் இருக்குது.
ம் அவர்கிட்ட தான் இருக்கு.
ஆமா.
அதுவும் திராவிடத்தை யார் சொல்லுவா?
ஆ ஆ ஆ
தெலுங்காரங்க மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏற்கனவே முன்னாடி ஒன்று சொல்லிட்டாரு, அது இப்போ ஒட்டாராம்.
என்ன ஒட்டுற? நான் ஒரு இதுவும் ஒட்டலை. எனக்கு என்னங்க இருக்கு?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏங்க இங்க பாருங்க, அவரு சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திர வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் அவர்.
யாரு
சுதந்திர போராட்ட வீரரை நீங்க வந்து தப்பு தப்பா எதையாவது கட் பண்ணி எதையாவது எடுத்து போட்டு ட்ரோல் பண்ணுனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக இயலுமா?
எல்லாது ஐயா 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 ஐயா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
சேனல் ஃபைவ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர்கள் திமுகவின் முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள் மற்றும் புரட்சி தமிழகம் தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வாருங்கள், அவரோடு பேசுவோம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
என்ன உண்மை? என்னடா உண்மை?
ஆத்தாக்கிட்டையும் மாகிட்டையும் போகிறான் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வன்கொடுமையானது.
இதை இதைத்தான் சீமான் முதல் முறையா சொல்றாரா? சீமான்
சீமான் வன்கொடுமை சட்டத்தில் அவரை கைது செய்யப்பட.
வன்கொடுமை
ஆமாம், வன்கொடுமை சட்டத்தில்
வன்கொடுமை யார் வன்
ஏன் யாரு வன்கொடுமை?
இப்படி பேசுகிறதே வன்கொடுமை தான். வன்கொடுமை ஒரு பொண்ணை புணர்வுனால் தான் வன்கொடுமை இல்லை.
ஆ
இந்த மாதிரி தவறாக ஆணையும் பெண்ணுங்களை பேசினாலே அது வன்கொடுமை சட்டத்தில் இடம் இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு. இப்படி
பக்கத்து இல்லை, பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், ஏற்கனவே பாஞ்சு வருவார்.
உங்களை கேள்வி கேட்டா சீமான் தம்பிகளா? ம் பயம் பயம் வருது இல்ல, அப்புறம்
அது என்ன பண்ணுறது? பயம்தான்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா.
வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஐயா உங்களுக்கு வயசு என்ன ஐயா ஆகுது? உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு எழுபத்தி ஏழாவது.
எழுபத்தி ஏழா?
தங்கூதுற வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
ம்
எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் வளரவே இல்லையோ?
அது எங்களுக்கு வளர்ந்துருக்கா இல்லையாங்கிறத.
இல்லை, எழுபத்தி ஏழு வயசுல ஒரு பெரிய மனுஷன்
ம்
வந்து ராமசாமி போய் எங்கள் அப்பான்றாரு. உங்கள் இனிஷியல் என்னங்க ஐயா?
ஐயா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் தந்தை என்று சொல்லுவது அவர் எல்லாருக்குமான தந்தை.
ம்
ஆ இது தப்பு, இது தப்பு, இது தப்பு
அது வேற இருக்கக்கூடாது.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சொல்றீங்க.
அவர் வந்து ஒரு மரியாதைக்குரிய சொல்லது. நீங்க நினைக்கிற மாதிரி வேற இல்லை.
அது நீங்க வச்சுங்க.
அது நீங்க சொல்லலைன்னா உங்களை நாங்க கட்டாயப்படுத்தணுமாங்க?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடா வந்து.
நீங்க சொல்லணும்னு சொன்ன நாங்க தந்தை பெரியார் நாங்க சொல்றோம்.
தந்தை பெரியார், தந்தை பெரியாரு
அதுல எங்க உங்களுக்கு வலிக்குது?
புத்தகம் புத்தகம் இல்ல இல்ல ஐயா, இது மட்டும் அப்படியான்னு
பெருசா பேசுறீங்க.
ஆமா, ஏ
கேட்பீங்க.
பிரச்சனையா எங்களுக்கு என்ன தெரியுமா?
இங்க பாரு.
எங்க காலுக்கு செருப்பு பெரியார் போட்டு மாட்டி விட்டான்றாங்களா, அதால தான் சொல்றவங்களாம் செருப்படி வாங்க.
ம்
யா அதுக்கு முன்னாடியே சூ போட்டவங்க நாங்க.
ஆஹா, அத
செருப்பு என்னமோ அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி.
பெரியார் பிறப்பதற்கு முன்பு இங்கு பட்டியல் சமூக மக்கள் பொது இடங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற தடை இருந்தது.
ஆ
அந்த தடையை சட்டமன்றத்தில் ரெட்டமலை சீனிவாசன் தீர்மானம் கொண்டு வந்து சட்டம் போட்டு வீதிகளில் போறாரு நான் பாருங்கன்னு.
ஆமா
இவர் புடுங்கினார் பெரியார். இவர்களெல்லாம் போராளிகளாக இருக்கிற பொழுது இவர் பொறுக்கித்தினதா சொல்றாங்க.
ஆமா
ஆமாவா, ஒத்துக்கிறீங்களா?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
Kaveri
ஆ ஆ
ஏய் லூசு பல.
காவேரி ஆற்று படுகையில.
சும்மா
ஆ
ஆனா நீங்க ஊரே அந்த டிரைனேஜை திறந்து இந்த கொஞ்சம் மூணு நீ குடி நீ குடி நீ குடி என்ன மைசூர் நாங்கள் குடிக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை தான் இப்போ.
என்னது
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழன், எங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.
தமிழன் தான்.
ஏய், பெட்ரோல் என்ன போடல?
வச்சுக்கோ, ஓங்கி காலை பிடிச்சுன்னு வச்சுக்கோ, என்ன மொழி வரும்னு தெரிஞ்சிடும்.
ம் தெரிஞ்சிடும்
சார். விருது பாருங்க சார்.
அந்த மாதிரி என்ன பண்ண, ஒரு நீட்டா ஒரு குச்சி நல்லா ஒரு கம்பை சூடு பண்ணி வச்சுக்கினேன். இந்த மாதிரி சொல்ற ஆளு சரி ஒன்று ஒன்று வைக்கணும். தமிழா ஆடுறாங்களா, தெலுங்குல தேவடான்றாங்களா?
தேவடா
தமிழ் பேசுறவங்க தமிழ் வந்து ஒரு நீச பாஷை, தமிழ் பேசுறதுலாம் முட்டா பசங்க பாஷை,
ம் ஆ இங்க பாருங்க,
தமிழ் படிச்சு ஒண்ணு கிடைக்க போறது இல்ல.
தமிழ் முட்டா பசங்க பாஷையா?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க சார்.
நீங்க முட்டாள்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க முட்டாள்னு ஒத்துக்கினா இதை முடிச்சிருவோம்.
டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு.
ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சு, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு.
பதில் பதில் எனக்கு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்கய்யா, பதில் சொல்லுங்க.
இருடா இருடா நாய. ஆமா, இந்த நிமிஷம் வரை நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம்.
தெலுங்கர்களா?
தெலுங்கர்கள் இல்ல, திராவிடர்கள். திராவிட தெலுங்கர்கள்.
திராவிட கட்சினா என்ன?
திராவிட தெலுங்கர்களா?
முத
ஆமா, திராவிட தமிழர்கள்.
என்னால முடியலடா. போ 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 போடா.
ஐயா ஒண்ணு முடிவு பண்ணுங்கய்யா, இல்ல சீட்டாவது எழுதி கொடுங்க. நீங்க தமிழரா தெலுங்கரா?
இங்க பாருங்க, நாங்க வந்து திராவிட தமிழ் தெலுங்கர்கள்.
அந்த தெலுங்கர்களா?
திராவிடம் தான், திராவிடத்துல கட்டுப்பட்டதானே தமிழ்.
தமிழ் கட்டுப்படாது, தமிழ் கட்டுப்படாது.
திராவிட மொழிகள் ஒரே ஏதாவது
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா ஐயா
திராவிட மொழி குடும்பத்துல தான் தமிழ் வருது, தெலுங்கு வருது, மலையாளம் வருது, கன்னடம் வருது, தூளுவம் வருது.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இருங்க இருங்க.
லூசுத்தனமா பேசக்கூடாது. ஒன்ன ஒன்ன புடுங்கு.
நான் சொல்றேன் ஐயா, பதினேழு இல்ல எட்டு இதுல பிறந்தவங்க எந்த பெரிய ஆளா இருந்தாலும் சரி கருப்போட தான் அலைவாங்க.
ம் ம்
கருப்போட தான் அலைவாங்களா?
கருப்பு கலரோட.
கருப்புனா அந்த கருப்பு இல்ல.
அருமம் பிடிச்சாலியா நீரு?
கருப்பு கலர் ஐயா.
கொஞ்சம் கூட உமக்கு வெக்கமான ரோசம் எதுவுமே இல்லையா?
ஏன் சரி
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
உனக்கு பேசுறதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வேற வேலையே இல்லையா?
கரெக்டா கட்டுவிட்டா.
பெரியார் என்னையா படிச்சிருக்காரு
சொல்லுங்க.
பெரியார் படிக்கணும்னு படிக்காத மேதை.
சொல்லுங்க.
அப்புறம் சீமானை மட்டும் நொட்டுறீங்க.
தரவா பேசுவாங்க சும்மா.
படிக்காத எங்க குடும்பத்துல அசிங்கப்படுத்தாதீங்கய்யா, எங்க மரபை அசிங்கப்படுத்தாதீங்கய்யா, எங்க தமிழர்களை அசிங்கப்படுத்தாதீங்கய்யா.
ஆ இந்த
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
ஐந்து மொழி குடும்பம்டா, அறிவு கட்ட மாடு.
இங்க பாருங்க, எனக்கு
அது இப்ப எங்க இருக்குது?
என்கிட்ட இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு, எல்லாத்திட்டையும் தான் இருக்கு.
ஏன் ஏப்பா ஏன்
செம்ம காமெடிங்க, அப்புறமா ஞாபகப்படுத்துங்க, சிரிக்கிறேன்.
ஆனா இந்த பிரான்ச் இப்ப உடையுது போலயே சார், நிறைய உடஞ்சு அங்கங்க போயிருச்சு போலயே.
அதான் பதறாங்க, அதான் கத்துறாங்க.
ஆ, பதட்டம் வந்துருச்சு. நாய் வாழை மிச்ச மாதிரி வாழ வாழன்னு கத்துறீங்களே.
இந்த மிதிச்ச மாதிரி இல்லை, கட் பண்ணி விட்ட கொஞ்சம் கி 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 அந்த மாதிரி இன்னைக்கு ஏதோ வால் வெட்டுப்பட்டது மாதிரி அது அது கையா கையா.
ஆ ஆ ஆ
உனக்கு ஏதாவது பர பரங்குது, வேண்டாம். திராவிட மொழி குடும்பம் தான் தமிழ் மொழி குடும்பங்க.
அது எங்க இருக்குது?
ஐயா,
அது எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகத்தில் இருக்கு.
இங்க இருக்குது, இங்க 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 இருக்குதுன்றாரு.
காலு கீழே
நான் பேண்ட்டு போட்டிருக்கேன், இங்கே இருக்கான்னு ஒத்துக்கிட்டு பார்ப்பீங்க.
கவட்டுக்குள்ள இருக்குதோ?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீங்கள் சீக்கிரமாக டிக்கெட் வாங்க போகிறீங்க, எல்லாருமே நாசமாக போகிறதுக்கு.
தமிழர்களே,
அதாவது
என்ன ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்க, அவசகனமா பேசுறான்.
எனக்கு என்ன ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு என்ன ஏங்க, சீமான் யார் கூட போனா அண்ணாமலை யார் கூட போனா அப்படி முடிவு படுத்து நீங்க யாருங்க?
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. எங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன, யாரு கூட வேணாலும் போகட்டுங்க. ஏ இங்க பாருங்க, யாரு கூட யார் போனாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. முகமதியர்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவான், எவன் பொண்டாட்டி எவனோட போனாலும் லவைக்கு
ம்
ம்
பத்து பணம் தான். அது மாதிரி யார் யாரோட போனாலும் எங்களுக்கு என்ன வந்துச்சு, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ஆ
எங்களை பற்றி பேசும்போதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
உண்மையை பேசுறாரு
என்ன
ஏற்கனவே முன்னாடி ஒன்று சொல்லிட்டாரு, அது இப்போ ஒட்டாராம்.
என்ன ஒட்டுற? நான் ஒரு இதுவும் ஒட்டலை. எனக்கு என்னங்க இருக்கு? இங்க பாருங்க,
ஐயா. ஒரே ஒரு பதில் தான், நீங்க அங்க வந்துருங்க, போக வேண்டாம். சீமான் கூறியது உண்மைதான் அண்ணாமலை சொல்லிட்டாரு. ஆதரவாக அண்ணாமலை வருகிறார், சீமான் பக்கத்துல நிக்கிறாரு. வேற யார் யார் ஆதரவாக இனி வருவாங்க போல. அடுத்தடுத்து என்ன பண்ண போறீங்க திராவிடர்கள்?
எங்களுக்கு ஒரு மசரும் இல்லை.
அதான் இல்லையே அடுத்து.
அது அது இல்லை இல்லை அப்புறம் என்ன மேசாம போ, பிடிங்கிட்டு போ சும்மா, அவ்வளோதான்.
துப்பனா தொடச்சின்னு போக போறோம்.
அப்படியா?
ஆமாம்,
உங்களுக்கு என்ன இருக்குது?
அப் அப்புறம் சீமானை நோண்டக்கூடாது, சீமானை விட்டுறானு பேசாம அந்த கரு
போ, தொடச்சிக்கோங்க. இங்கே பாரு,
இதான் நியாயமா? உங்களுக்கு தமிழர்களை பார்த்தா பாவமா இல்லை? நாங்கள் என்ன பாவம்?
இல்லை உங்கள் தலையில் இருக்கிறதும் கருப்பு,
சார்
ம்
வாய்க்கு மேலே இருக்கிறதும் கருப்பு.
சரி
அப்போ நீங்கள் இன்னும் இன்னும் எல்லா
பஞ்சாயத்து நாரி போச்சுடா.
இடங்கள்லையும் இருக்கிறதும் கருப்பு. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சரி, அது தானே வருது.
அப்போ எல்லாமே அப்படித்தான்.
இது நீங்கள் தருவி.
ஐயோ ஒரு.
இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.